இவருடைய ஜென்ம லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்தில் இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாய் லக்னாதிபதி செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து அவருடைய தசாபுக்தி முறையில் நம்ம பார்க்கும்போது இந்த பலன் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணத்துக்காக 29 வயசு ஆகுது ஆக்சுவலாக, திருமணத்துக்காக வந்திருக்கார் இவர். இவருக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான ஒரு விஷயமா வருதா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். 7ஆம் இடத்துக்குரியவன் ஜென்ம லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்குரியவன் லக்னத்தில் இருக்கார். அந்த லக்னாதிபதி செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்கார். இவர் வந்து இது வந்து ஜென்ம லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். இப்போ திசாபுக்தி முறையில் வந்து குருதசை புதன் புக்தி புதன் அந்தரம் போயிட்டுருக்கு இவருக்கு. இப்போ குரு தசை அப்படின்னு சொல்லும்போது குரு வந்து 9 12ஆம் இடத்துக்குரியவன் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. மேஷத்துக்கு 6ஆம் இடத்துல குரு தசை நடக்கும்போது திருமணம் நடக்குமா அப்படின்னா பெரிய கொஷின் மார்க்குன்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த புதன் புக்தி புதன் அந்தரத்தில் ஏதாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்த்தா இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு 3 6ஆம் இடத்துக்குரியவன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு அனுகூலமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா இருக்காதுன்னு தான் சொல்லணும் நம்ம. ஆக்சுவலாக இந்த ஜென்ம லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம இந்த ஆய்வு பண்ணும்போது இந்த டைமில், ஏன்னா இந்த மேஷ லக்னத்துக்கு புதன் வந்து 6ஆம் இடத்துக்குரியவராக இருக்கார், அதாவது 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துக்குரியவராக இருக்கார். அதனால் இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு அனுகூலமாக இருக்குமா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும் நம்ம. ஏன்னா இப்போ வந்து இவருக்கு வந்து கோச்சாரத்தில் பாருங்கள், கோச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து குரு வந்து கோச்சாரத்தில் போயிட்டுருக்கு இப்போ. ஓகேங்களா? 9ஆம் இடத்துக்குரியவன் 12ஆம் இடத்துல இருக்கார். அவர் வந்து பார்க்குற பார்வை, குரு பார்க்குற பார்வை வந்து 12ஆம் இடத்தை பார்க்குது ஆக்சுவலாக. அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து திருமணம் நடக்குமா அப்படின்னா பெரிய கொஷின் மார்க்குன்னு சொல்லலாம். இந்த டைலமோவில் வந்து இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு இப்போ சாதகமாக இருக்கா அப்படின்னு ALP முறையில் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆய்வு பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ALP பண்ண முறையில் வந்து கரெக்டாக வருமா அப்படின்ற விஷயத்த நம்ம ஆய்வு பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பாரம்பரிய முறையில் பார்க்கும்போது குருதசை புதன் புக்தி, குரு வந்து 9 12ஆம் இடத்துக்குரியவன் 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ வந்து கோச்சார குரு வந்து இங்கே போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? அதாவது மீனத்தில் போயிட்டுருக்காரு. இப்போ அவருக்கு சாதகமான நிலைமையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமா போயிடுது குரு இருக்கிற இடம். அப்போ இந்த சாதகமான நிலைமை இங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த புதன் புக்தி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்குரியவன் 4ஆம் இடத்துல இருக்காரு. அப்போது இந்த டைமில் நடக்குமா அப்படின்னா பெரிய கொஷின் மார்க்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆய்வு செய்யும் போது தான் நிறைய முரண்பட்ட கருத்துக்கள்லாம் வருது ஆக்சுவலாக. இந்த ALP முறையில் வந்து எப்படி வருது அப்படின்ற விஷயத்த வந்து சார்கிட்ட கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒருவருடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்பயுமே என்னென்னா, லக்கணமோ இல்லை ஏழாம் பாவமோ தொடர்பு பெற்ற தசாபுத்திகள் இல்லை குரு பார்வை இருந்தால் கூட அந்த எப்பயுமே சொல்லுவாங்கள்ல, குரு பார்வை இருந்துச்சு, வியாழ நோக்கம் இருந்துச்சு, அந்த ஜாதகத்தில் திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நம்மளுடைய இதுக்கு முன்னாடி பார்த்த நிகழ்வுகள் இப்போ வந்து பார்க்குறோம். இன்றைக்கி வந்து ALP லக்கணம் கடக லக்கணம், நடக்கக்கூடிய தசை குரு தசை. இந்த கடக லக்கணத்துக்கு 6 9 கூடிய 3ல இருந்து தசை நடத்துறாரு. தன்னுடைய ஐந்தாம் பார்வையை ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. எப்படி? தன்னுடைய ஐந்தாம் பார்வை எத்தனாம் பார்வை? 1 2 3 4 5. ஐந்தாம் பார்வை என்ன? ஏஎல்பிக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. குரு தசை. புத்தி என்ன புத்தி? புதன் புத்தி எங்கே இருக்குது? புதன் லக்கணத்துல இருக்கு. இதுக்கு மேலே நம்ம வந்து பெருசாக சொல்ல முடியாது. அதே லக்கணம் என்ன சொல்கிறாங்க? மேஷத்துக்கு ஆறாம் வீட்டில் ரண ருண சத்துருஸ்தானத்தில் யார் உட்காந்துருக்கா? குரு என்ன தசை நடத்துறாரு. அப்போ கல்யாணமே நடக்காதுன்னு தானே சொன்னாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம அது ஒரு பக்கம் இருந்தால் கூட நம்ம ஏஎல்பியில் வந்து கடக லக்கணம், லக்கணாதிபதி சந்திரன் 3ல இருக்குது. அப்போ யார் ஏஎல்பியில் பிடிச்சிருந்தாலும் சின்னவங்களேருந்து பெரியவங்க வரையும் யார் ஏஎல்பியோட ஆயில் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்குமா அப்படின்னா நடக்கும். சப்போஸ் வந்து ஆயில் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வந்து சப்போஸ் லக்னாதிபதி பலமாக இருந்து அங்கேயும் பாருங்கள், ஆயில் நட்சத்திர அதிபதி புதனே அங்கே லக்கணத்தில் இருக்கிறார். அது ஒரு பெரிய விஷயம். சனி வந்து அட்டமத்தில் இருக்குது. இப்போ எதிர்பாரா திடீர் திருமணம், அது தூர தேசத்து பொண்ணு, வெளியூர் பொண்ணு, வெளிநாட்டு பொண்ணு. அப்போ எதிர்பாராத வெளியூர் பொண்ணு, எதிர்பாராத வெளி இடத்துல ரொம்ப தூரமாக பயணிக்கக்கூடிய ஒரு இடத்துலேருந்து பொண்ணு வருது. எதிர்பாராத நிகழ்வுகளாக இந்த திருமணம் நடக்குது. ஆயில் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் எந்த சுற்றுலையும் எப்படினாலும் எதிர்பாராத ஒரு வாழ்க்கை கொடுத்துருது. இப்போ இதுக்கு போய் நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து நிறைய விஷயம் ஏன்னா நடந்த நல்லா நான் கேட்டுங்க. அட்சய லக்கண பத்ததியோட நிகழ்வு என்னன்னா, நடந்த நிகழ்வுகளை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆய்வு பண்ணுங்க. 1980ல் நடந்துச்சு, 1960ல் நடந்துச்சு, 1990ல் நடந்துச்சு, 99 நடந்துச்சு, ஏதோ ஒன்று நடந்துச்சுல்ல, அதை ஆய்வு பண்ணுங்க. அது கரெக்டாக இருந்தால் அதுக்கு பிறகு எடுத்துங்க. நீங்கள் நடந்த நிகழ்வுகளை நீங்கள் ஆய்வு பண்ண முடியலை, சொல்ல முடியலைன்னா கண்டிப்பாக வந்து நடக்க போகிற எதிர்கால ஒரு நிகழ்வை கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. நீங்கள் இப்பயும் சொல்கிறேன், ஒரு ஏன் நான் இதை வந்து மறுபடியும் மறுபடியும் நாங்கள் வந்து சொல்கிறோம் அப்படின்னா, இதை பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் உங்களுடைய ஜாதகத்தை கூகுள் ப்ளே ஸ்டோரில் ALP software free சாஃப்ட்வேரே இருக்குது. உங்கள் டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து போடுங்க. அதில் வந்து உங்களுக்கு நடந்த நிகழ்வுன்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ 2005ல் ஒரு வெளிநாடு போனேன். அப்போ எப்படி வெளிநாடு போனேன் ஆய்வு பண்ணி பாருங்கள். கல்யாணம் எப்போ நடந்துச்சு, அதுக்கான தசாபுத்தி ஒத்து வருதா, கல்யாணம் எப்போ நடந்துச்சு, அதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அட்சய இலக்கண பத்ததியை நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கால நிகழ்வுகளோடு ஒப்பீடு பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது புரியும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி உங்களுடைய ஜாதகமும் ஒரு நாள் வந்து இதே மாதிரி நான் ஆய்வு எடுத்துக்கிறோம். கண்டிப்பாக அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் உங்களுடைய ஜாதகம் மீண்டும் ஒரு நாள் ஆய்வு செய்வோம். நன்றி, வணக்கம்.